Makkal nayagan tamil சினிமாவில் போற்றப்பட்டவர் ramarajan. எயிட்டிஸ் நைன்டிஸில் இவர் நடித்த பல படங்கள் வெளியாயிருக்கு. அதில் பெரும்பாலான படங்கள் ஹிட் ஆயிருக்கு. ரஜினி கமலை இவரை பார்த்து ஒரு காலத்தில் பயந்துருக்காங்க. இவர் பயன்படுத்தினது mgr பேட்டர்ன். அம்மா, தங்கச்சி, தம்பி போன்ற சென்டிமெண்ட்டுகள் இவர் படத்தில் நிறைய பார்க்க முடியும். என்னடா இந்த படம் ஏன் வெளிவரலன்னு ரசிகர்கள் கேட்க மறந்து வெளிவராத படங்களின் பாடல்களை கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வரிசையில் வரும் படங்கள் என்னென்னு பார்க்கலாம். வேலா, காவலன், தங்கநிலா, தர்மன், ராமர் படை, வள்ளல் மகன், பெத்த மனசு, சத்தியத்தாய், மதுரை தங்கம், கும்பாபிஷேகம், நீ ஒரு தனிப்பிறவி, காங்கேயன் காளை, கண்ணுபட போகுது. இவற்றில் மதுரை தங்கம், கும்பாபிஷேகம் போன்ற படங்கள் அறிவிப்போடு நின்று போச்சு. அதே சமயம் தர்மன், வேலா, காவலன், தம்பிக்கு தங்க மனசு, மண்ணின் மைந்தன் ஆகிய படங்கள் கொஞ்ச நாளில் ஷூட்டிங் நடந்த நிலையில் நின்று போச்சு. காவலன் படத்தில் வெளியான
சொல்லுங்களே, வைக்காமத்தான் போறீங்களே.
இந்த பாடல் அப்போதைய ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவும் ட்ரெண்டிங் ஆச்சு. இந்த படம் நைன்டிஸில் வெளிவரதா இருந்து வெளிவராம போச்சு. அதே மாதிரி மண்ணுக்கேத்த மைந்தன் படத்தில் எட்டு பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இப்பயும் இந்த பாடல்களை யூடியூப்பில் கேட்கல முடியும். ஆனால் ஏதோ சில காரணங்களால் இந்த படமும் வெளிவராமல் போயிடுச்சு.